ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இன்றைக்கி நம்ம ஷாப்பில் பார்த்தீங்கன்னா அதாவது எல்லோ கலர் அண்ட் பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலர் காம்பினேஷன் தான் நம்ம வந்து இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதாவது yellow with orange colour, light and dark colour தான் நம்ம கலந்து மிங்கிள் ஆகி பார்க்க போகிறோம். சிங்கிள் நைட்டோட வாங்கிக்கலாம், ஏன்னா நம்ம ஷாப் ரீட்டைல் ஷாப் தான். இப்போ நம்ம கலெக்ஷன் பார்க்கலாம். இது வந்து லாங் ஜிப் ஃபீடிங் nighty. உங்களுக்கு லென்த் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு 15 இன்ச் வந்துடும். இது வந்து எக்ஸல் சைஸு சுடிக்கட் மாடல். இதனோட ஹைட் வந்து 55 inch, just with one side 22, total of வந்து 44 இன்ச். இதனோட ப்ரைஸ் வந்து 310. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது நல்லா கொஞ்சம் டார்க் ஆரஞ்சு கலர் காம்பினேஷன் மாதிரி வந்திருக்கு. இது வந்து ஹர்ஜோண்டல் ஜிப்னு சொல்லுவோம்ல, ஃபீடிங் nighty. இது அந்த ஸ்லீப்பிங் லைனில் உங்களுக்கு வரும், இந்த மாதிரி வரும். இது பார்த்துங்க, நோட் பண்ணிங்க. உங்களுக்கு வந்து டூ சைடுமே உங்களுக்கு வந்து ஜிப் இருக்கும். அதாவது போத் சைடு உங்களுக்கு டபுள் சைடும் ஜிப் இருக்குது. தெரியுதா? நல்லா தெரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து இப்படி தான் நீங்கள் வந்து இப்படி இப்படி ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஓப்பன் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். ரெண்டு சைடுமே இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. டூ சைடுமே இருக்குது, இந்த சைடும் இருக்குது. ஓகேவா? இந்த சைடு அண்ட் சென்டர் ஜிப் வந்து நார்மலாக இருக்கும், ஸ்ட்ரைட் பேக்கெட். இது வந்து சுடிக்கெட் மாடல் தான், feeding nighty, size XL, height வந்து 55 தான். எக்ஸல் பொறுத்தவரை ஹைட் 55 தான். டிஃப்ரெண்ட் வந்து நான் சொல்கிறேன். ஓகேவா? Body one side 22, total of 44. Okay, next வந்து இது ஒரு ஆரஞ்சு கலர் காம்பினேஷன். இது வந்து நார்மல் nighty. உங்களுக்கு வந்து நார்மல் ஜிப் வந்து 8 இன்ச் லென்த் வந்துடும். இது நார்மல் ஜிப் லென்த்து. இது வந்து ஹைட் வந்து உங்களுக்கு XL 55 inch, just with one side 22, total of 44 inch. Okay, இது வந்து உங்களுக்கு வந்து பேட்ச் ஒர்க் மாதிரி வரும். ஸ்லீவுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். ஓகே, ஸ்லீவ் பாருங்கள், இந்த மாதிரி வந்துடும். ஸோ வந்து இது வித் சைடு பேக்கெட் ஓவர்லாக் இருக்குது. ஓகே, அதாவது இப்போ பார்த்துட்டு எல்லாம் நான் வந்து கலருக்காக ஒவ்வொன்றும் என்ன இருக்குங்கிறத வந்து நான் காமிச்சிட்டு இருக்கிறேன். ஸோ உங்களுக்கு நீங்கள் சிங்கிள் கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். மோர் கலெக்ஷன் வேணும்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ எக்ஸல்லே உங்களுக்கு மோர் வேணும்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகேவா? இது வந்து ஃப்ரில் nighty, உங்களுக்கு yellow கலர் மாம்பழ கலரில் வந்திருக்கு. இது சுடிக்கட் மாடல் தான். எக்ஸல் சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸல், ஜிப் வந்து நார்மல் ஜிப் உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். அது மட்டும் இல்லாமல் சுடிக்கெட் மாடல். ஓகே, இது not free size சுடிக்கெட் மாடல். சுடிக்கெட் மாடல் ரேட் பார்த்தீங்கன்னா இதனோட ப்ரைஸ் வந்து 300. இதனோட price piping nighty 320. Okay, next வந்து நம்ம வந்து இது ஒரு yellow கலர் மாம்பழ கலர் காம்பினேஷன் மாதிரி தான். ஃப்ரில் nighty, நார்மல் nighty. இது ஃபீடிங் கிடையாது, normal nighty. Zip normal zip உங்களுக்கு 8 இன்ச் வந்துடும், நார்மல் யூஸ். அண்ட் பார்த்தீங்கன்னா இது சைஸ் எக்ஸல் தான். உங்களுக்கு பாடி வந்து 22, டோட்டலாக 44, ஸ்ட்ரைட் பேக்கெட் வந்துடும். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஆரஞ்சு, அதான் நம்ம எல்லோ வித் ஆரஞ்சு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம்னு சொன்னோம். ஸோ அதனால் இது நல்லா டார்க் ஆரஞ்சு கலர். இது நார்மல் உங்களுக்கு வந்து ஃப்ரில் nighty, ஸ்ட்ரைட் பேக்கெட் இருக்குது, நோட் பண்ணிங்க, ஸ்ட்ரைட் பேக்கெட் இருக்குது. அண்டு பார்த்தீங்கன்னா ஜிப் நார்மல் ஜிப்பு, உங்களுக்கு ஹைட்டு வந்து 55 inch and just with one side 22, total of 44. இது சுட்டிகேட் மாடல் தான். ஓகே, இதோட ப்ரைஸ் 300. அதாவது ஃப்ரில் nighty இப்போ நம்ம பார்த்துட்டு எல்லாமே 300 தான். மூணு nighty பார்த்துக்கிறோம், ஃப்ரில் 300 ரேஞ்ச். இது வந்து ஃப்ரில் தான், சைஸ் எக்ஸல். உங்களுக்கு வந்து நல்லா ஒரு டார்க் ஆரஞ்ச், நார்மல் ஜிப் இந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு பாக்ஸ் பாக்ஸ் டிசைன் மாதிரி இந்த மாதிரி வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் 300. சைஸ் XL note பண்ணிங்க. XL measurement எல்லாம் ஒன்று தான். ஸோ அதனால் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் வந்து நான் சொல்கிறேன். இது வந்து XLA orange colour, டிஃப்ரெண்ட்டான ஆரஞ்சு கலர். இது வந்து நார்மல் ஜிப் இந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து ப்ரஷ் பட்டன் வந்து நார்மலாக வந்து உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். அதாவது ஜிப் தெரியுதுக்காக நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். இது வந்து ஃப்ளீட் மாடல் ஃப்ரீ சைஸ். இந்த nighty வந்து ஃப்ளீட் மாடல் ஃப்ரீ சைஸ், அதாவது சுடிக்கட் சொல்லிக்கிறோம். இது வந்து ஃப்ரீ சைஸ். இந்த ஃப்ரீ சைஸ் யாருக்கு செட் ஆகுனா கொஞ்சம் நல்லா உடம்பா இருப்பாங்க பார்த்தீங்களா, இடுப்புலேருந்து பட்டக்ஸ் ஏரியா வந்து கொஞ்சம் எனக்கு ஃப்ரீயாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த nighty சூஸ் பண்ணலாம். இது சைஸ் XL. இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 430. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து சைஸ் XL தான், ஃப்ரீ சைஸ். இந்த ஃப்ரீ சைஸ் nighty வந்து உங்களுக்கு இதில் வந்து ஃப்ளீட் வந்துடும். ஃப்ளீட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு front and back side two சைடுமே வந்துடும். ஃப்ரீ சைஸ் மென்ஷன் பண்ணுறதை நோட் பண்ணிக்கங்க. ஃப்ரீ சைஸ் வந்து நல்லா கொஞ்சம் உடம்பா இருக்கவங்களுக்கு செட் ஆகும். பாடிலாம் ஒன்று தான். பாடி வந்து சேம் 22, டோட்டலாக 44 தான் ஒன் சைட். ஹைட் வந்து 55 இன்ச் தான், நார்மல் தான். இது வந்து இந்த ஃப்ரீ சைஸுங்கிறது வந்து இந்த இடுப்புலேருந்து பட்டக்ஸ் ஏரியா நல்லா ஃப்ரீயாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த nighty சூஸ் பண்ணிக்கலாம். இது மாம்பழ அதாவது மாம்பழ கலர் காம்பினேஷன், நல்லா ஒரு டார்க் ஆரஞ்சு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 420. Okay, with side pocket overlock இருக்குது. இந்த ரெண்டு நைட்டியில் வித் சைடு பேக்கெட் ஓவர்லாக் இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது ஒரு piping nighty with side pocket overlock இருக்குது. இது சுடிக்கட் மாடல், நோட் பண்ணிங்க. சைஸ் XXL. XXLனா உங்களுக்கு ஒன் சைட் பாடி வந்து 24, டோட்டலாக பார்த்தீங்கன்னா 48 வரும். உங்களுக்கு வந்து பேட்ச் ஒர்க் மாதிரி இந்த மாதிரி நெக் வந்துருக்கு. ஸ்லீவ் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து பாக்ஸ் டிசைன் மாதிரி உங்களுக்கு வந்து குட்டி குட்டி பாக்ஸ் டிசைன் மாதிரி நீட்டாக வந்திருக்கு. நல்ல ஒரு டார்க் ஆரஞ்சு வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 320. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது XXL தான். XXL வந்து ஜிப் nighty, கம்பல்சரி ஜிப் இருக்குது. நார்மல் யூஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கிற மாதிரி ஜிப் 8 இன்ச்சு. இது வந்து full and full orange with side pocket overlock இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 320, அதாவது 320 ரூபா. ஓகே, இது வந்து XXL already நான் உங்களுக்கு பாடி மெஷர்மெண்ட் சொல்லிக்கிறேன், சேம் தான். இது XXL தான், piping nighty with side pocket overlock இருக்குது. உங்களுக்கு ஜிப் கம்பல்சரி பார்த்தீங்கன்னா கம்பல்சரி 8 இன்ச் லென்த் வந்துடும். உங்களுக்கு வந்து இதனோட ப்ரைஸும் வந்து 320 தான். இதெல்லாம் சுடிக்கட், நான் ஃப்ரீ சைஸ்னால் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணுறேன். இதெல்லாம் சுடிக்கட். ஓகே, இது வந்து ஃப்ராக் மாடல். அதாவது ஃப்ராக் மாடல்னால் உங்களுக்கு தெரியும், கீழே வந்து ஃப்ராக் டைப்பில் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஃப்ளீட்ஸ் வந்துடும். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஓவரால் ரவுண்டாக வந்து full and full back side front side எல்லாமே இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஃப்ளீட் வரும். ஸோ சாம்பிளுக்கு ஆல்ரெடி நம்ம வந்து போட்டிருக்கிறோம் ஃப்ராக் மாடல். ஃப்ராக் மாடல் வேணுங்கிறவங்க செப்பரேட்டாக வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம கலருக்காக தான் வந்து நம்ம வந்து வீடியோ பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ இது வந்து ஆரஞ்சுலேயே ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர், கொஞ்சம் சிமெண்ட் கலந்த மாதிரி கலர். ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது ஃப்ராக் மாடல். இதனோட ப்ரைஸ் வந்து 3 வந்து உங்களுக்கு 60. ஓகே, இதில் வந்து ஜிப் கிடையாது, நோட் பண்ணிங்க. இது பாடி வந்து ஒன் சைட் 24, டோட்டலாக 48. ஹைட் வந்து உங்களுக்கு வந்து 56 இன்ச்சே வரும். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்தீங்கன்னா 60 இன்ச். 60 இன்ச்சுனா நல்லா உயரமாக இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் 60 இன்ச்சு. இது நல்லா அந்த டார்க் ஆரஞ்சு ஷேடில் கொஞ்சம் செம்மண் கலந்த மாதிரி வரும். இது வந்து ரவுண்ட் ரவுண்ட் டிசைன் வரும். ஜிப் நார்மல் ஜிப் உங்களுக்கு எப்பவும் போல் நார்மல் வந்து ஜிப் வந்துடும். ஹைட் வந்து 60 இன்ச்சுனா 60 inch height. And just with இது வந்து டபுள் எக்ஸ்ங்கிறனால 24, டோட்டலாக 48. இது வந்து சுடிக்கட் model, not free size, straight pocket வந்துடும் உங்களுக்கு. ஓகேவா? இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 310, 310 ரூபா ரேஞ்ச் வரும். இது வந்து பைப்பிங் nighty. இது நார்மல் ஹைட்டு இல்லை, சாரி, இது 60 இன்ச் ஹைட்டு தான், 60 இன்ச் ஹைட்டு. இது வந்து உங்களுக்கு வந்து மாம்பழ கலர் மாதிரி டிசைன் வந்து இந்த மாதிரி வந்துருக்கு உங்களுக்கு. ஜிப் நார்மல் ஜிப்பு தான் வந்துருக்கு உங்களுக்கு 8 இன்ச்சு. அண்டு வந்து இது 60 இன்ச் ஹைட்டு, நல்லா உயரமாக இருக்கிறவங்க இந்த nighty சூஸ் பண்ணிக்கலாம். பாடி ஒன் சைட் 24, டோட்டலாக 48, சுடிக்கட் மாடல். இதோட ப்ரைஸ் 320. ஏன்னா இது பைப்பிங் மாடல், இது சைடு பாக்கெட் ஓவர்லாக், ஸோ அந்த ரேட் உங்களுக்கு. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோ, அதாவது yellow colour combination and வெந்தய கலர் காம்பினேஷன் கலர் தான் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கலர் காம்பினேஷன். இது ஃப்ரீ சைஸ், நல்லா ஜெய்ப்பூர் காட்டன் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த nighty தான் இது. பியூர் காட்டன் nighty. இதோட ப்ரைஸ் வந்து 350. இதனோட சைஸ் பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல். டபுள் எக்ஸ்எல் உங்களுக்கு வந்து ஒன் சைட் 24, டோட்டலாக 48, free size, zip compulsory, normal zip இருக்குது. இதில் வந்து எந்த ஒரு வித பாக்கெட்டு கிடையாது, நோட் பண்ணிக்கங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து ஃப்ராக் மாடல் nighty தான். உங்களுக்கு வந்து டபுள் எக்ஸ்எல் வந்திருக்கு. இது உங்களுக்கு ஃப்ராக் மாடல் ஆல்ரெடி மென்ஷன் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி தான் வந்து உங்களுக்கு வந்து pleat full and full oven full, கீழே வந்து கட்டு, ஒரு கட்டு வந்து கீழே வரும். கீழே அதாவது நாடாக வந்து உங்களுக்கு கட்டுற மாதிரி நாட் இருக்கும். ஸோ இதில் வந்து நாட் இருக்கும், உங்களுக்கு இந்த மாதிரி கட்டிக்கலாம், தெரியுதா? இந்த மாதிரி நாட் இருக்குது. பேக் சைடு ஃபுல்லாக உங்களுக்கு ரவுண்ட் ஆஃப் வந்து உங்களுக்கு வந்து வந்துடும், சுருக்கு வந்துடும். இதனோட ப்ரைஸ் வந்து 360, double XL, body one side 24, டோட்டலாக 48, ஹைட் வந்து உங்களுக்கு 56 இன்ச் வந்துடும். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து ஃப்ரீ சைஸ் nighty. உங்களுக்கு மாம்பழம் with and green colour combination, orange கலரில் வந்திருக்கு. நார்மல் ஜிப் இருக்குது. அதாவது இது வந்து ஃப்ரீ சைஸ் ஃப்ளீட் மாடல்னால் உங்களுக்கு தெரியும். ஃப்ரண்ட் அண்ட் பேக் சைடு இந்த மாதிரி ஃப்ளீட் வந்துடும். நல்லாவே இந்த மாதிரி ஃப்ளீட் வந்துடும். ஹைட் வந்து உங்களுக்கு வந்து இது ட்ரிபிள் எக்ஸ்எல்னால 57 to 59 inch வந்துடும். ஜிப் நார்மல் ஜிப் வந்துடும். இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 430 ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வந்து பே பண்ணணும். ஓகேவா? சிங்கிள் nighty அந்த ரேட்டு தான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஸோ கண்டிப்பாக வந்து ஷிப்பிங் சார்ஜ் வந்து கண்டிப்பாக இருக்குது. இது வந்து ஒரு ஆரஞ்சுலேயே டிஃப்ரெண்ட்டான ஒரு ஆரஞ்சுன்னு சொல்லலாம். கொஞ்சம் இந்த பிஸ்கட் கலந்த மாதிரி இருக்குது. ஸோ இது வந்து ஜிப் வந்து நார்மல் ஜிப் இருக்குது. இது ஃப்ரீ சைஸ். இந்த nighty வந்து 4XL nighty. 4XLனா 530 ரேஞ்ச் வந்துடும். Free size pleat model. Okay, இது ஃப்ரண்ட் அண்ட் பேக் சைடு வந்து ஃப்ளீட் இருக்குது. ஃப்ரீ சைஸ்னால் உங்களுக்கு தெரியும், யாரும் செட் ஆகுன்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சைடு பேக்கெட் ஓவர்லாக் கம்பல்சரி இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து L size nighty. L size வந்து பைப்பிங் நைட்டிலாம் வந்திருக்கு. இது 320.
அதாவது இது வந்து உங்களுக்கு ஜிப், இந்த நைட்டியில் ஜிப் கிடையாது, சுடிக்கட் மாடல். எல் சைஸ் பொறுத்த வரைக்கும் ஹைட் வந்து 53 இன்ச் வந்துடும். ஜஸ்ட் வித் ஒன் சைட், அதாவது 20 டோட்டலாக 40. Okay, with side pocket overlock. இது சுடிக்கட் மாடல், நோட் பண்ணிங்க, சுடிக்கட். அண்ட் எல் சைஸ்லேயே பார்த்தீங்கன்னா இது ஒரு பாக்ஸ் டிசைன், ஆரஞ்சு கலர். இதில் எந்த ஒரு ஜிப்பும் கிடையாது, நோட் பண்ணிங்க. இதுலேயும் ஜிப் இல்லை, நோட் பண்ணிங்க. இதுலேயும் ஜிப் இல்லை, நோட் பண்ணிங்க. ஸோ இது பாக்ஸ் டிசைன். இது பார்த்தீங்கன்னா 320 ரேஞ்சு உங்களுக்கு with side pocket overlock and சுடிக்கட். Okay, ஹைட்டெல்லாம் 53 inch தான் வரும். Just with one side 20 20 டோட்டலாக 40. ஸோ நான் எல்லாமே நான் சைஸ் மென்ஷன் பண்ணிக்கிறேன், நோட் பண்ணிங்க. இது நல்ல ஒரு ஆரஞ்சு, இது எல் சைஸ் nighty தான். இது வந்து உங்களுக்கு piping nighty with side pocket overlock வந்துடும். ஓகே, நெக்ஸ்ட்டு இது எல் சைஸ் தான், ப்ளைன் நைட்டின்னு சொல்லுவோம். அதான் ஜிப் கம்பல்சரி இருக்குது. இந்த நைட்டியில் ஜிப் இல்லை, நோட் பண்ணிக்கங்க. இந்த நைட்டியில் ஜிப் இருக்குது, கம்பல்சரி ஜிப் இருக்குது. இது வந்து உங்களுக்கு வந்து 290 ரேஞ்ச் வரும். Plain nighty with straight pocket, overlock கிடையாது. இது வந்து உங்களுக்கு ஆரஞ்சு கலரில் நல்ல ஒரு டார்க்கு டிஃப்ரெண்ட்டான டிசைன். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து நல்ல ஒரு டார்க்கு ஆரஞ்சு கலந்த ஒரு பிளாக் கலந்த காம்பினேஷன். இது வந்து உங்களுக்கு ஜிப், நார்மல் ஜிப் வந்து உங்களுக்கு இந்த அளவுக்கு இருக்குது. இது வந்து ரேட் வந்து 290. இதனோட ரேட்டும் 290. எல் சைஸ் உங்களுக்கு height 53 and just with one side 20 டோட்டலாக 40. இதெல்லாம் சுடிக்கட் மாடல். ஓகே, இது எல்லாமே நம்ம ஷாப்பில் இருக்குது. ஸோ நான் உங்களுக்கு சிங்கிள் கலருக்காக காமிச்சிருக்கிறேன். ஸோ மோர் கலெக்ஷன் வேணால் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், 9486047536. இந்த நம்பரை மெசேஜ் பண்ணிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து நான் அதாவது நம்ம வாட்ஸ்அப் சேனல் லிங்க் தருவோம். அதிலிருந்து ஆல்ரெடி அப்டேட் பண்ண ஃபோட்டோஸ் கலெக்ஷன் பார்த்துக்கலாம். இல்லை எனக்கு ஒரு நைட்டியும் போது, ஒரு nighty மட்டும் போதுன்னா நீங்கள் இப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பண்ணிங்க. இந்த மெத்தட் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஏன்னா அடிக்கடி நம்ம அப்டேட் பண்ணிகிட்ருக்கிறோம். ஸோ சைஸ் மென்ஷன் பண்ணிட்டோம். பிடிச்சதுன்னா ஒரு நைட்டியோட வாங்கிக்கலாம். ஆஃபர் பொறுத்த வரைக்கும் எனி 5, இப்போ நாங்கள் காமிச்சதில் எந்த சைஸ் வேணால் நீங்கள் வந்து இதில் வந்து இருக்கிற சைஸ் கரெக்டாக சொல்லி உங்களுக்கு 5 இதில் ஆர்டர் பண்ணிங்கன்னா கூட ஆஃபர் இருக்குது. ஆஃபர் வந்து ஒரு நைட்டிக்கு 20 ரூபா டிஸ்கவுண்ட் ஆகும். அதாவது 5 ஒட்டுக்க ஒரே பேக்கிங் ஆர்டர் கொடுக்குறப்ப உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் வந்து 5 வந்துடும், சாரி 100 வந்துடும். ஓகே, 5 ஆர்டர் அப்பப்போ 100 வந்துடும். ஷிப்பிங் சார்ஜ் ஆக்சுவல் எப்பவும் போல் இருக்குது. இப்போ ஒரு nighty ஆர்டர் பண்ணிங்கன்னா 50, ரெண்டு ஆர்டர் பண்ணிங்கன்னா 70, மூணு ஆர்டர் பண்ணிங்கன்னா 80, நாலுன்னா 90, 5னா 100. இந்த ஷிப்பிங் சார்ஜ் எப்போவுமே நம்ம ஷாப் பொறுத்த வரைக்கும் இருக்குது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நீங்கள் வந்து வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இந்த கலெக்ஷன்லாம் வேணால் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பண்ணிங்க. இல்லைன்னா வாட்ஸ்அப் சேனல் லிங்க் கண்டிப்பாக வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், நீங்கள் அதை போய் செக் பண்ணி பாருங்கள். Okay, thank you.